கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்தித்து வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 112 4வது வசனம், செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் என்று செம்மையான ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நீதிமானுக்கு உரியதான ஒரு நல்ல வார்த்தையை சங்கீதக்காரர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, அவனுக்கு என்ன ஆகுமா, இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று. இன்றைக்கும் உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என் வாழ்க்கையில இருக்கிற இந்த இருள் என்றைக்கு மாறும், என்றைக்கு நான் மனசு விட்டு வாயை திறந்து நல்ல சத்தம் போட்டு சிரிப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் விடியும் போதெல்லாம் எத்தனையோ பேர் அந்த வெளிச்சத்தை காணும்படியாக காத்திருக்கிறார்கள். அந்த வெளிச்சத்தை அனுபவிக்க, சந்தோஷமான ஒரு வாழ்வை அனுபவிக்க காத்திருக்கிறார்கள். ஆனால் அது கிடைக்காததுனால எத்தனையோ பேர் மனம் நொந்து, வாழ்க்கையை ஏன் பிறந்த இந்த வீட்டில் ஏன் எனக்கு இப்படி ஆகுது என்று கேள்வி மேலே கேள்வி கொண்டு மிகவும் மன துயரத்தோடு இருக்கிறாங்க. இன்றைக்கு எப்படிப்பட்ட உள்ளங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற நல்ல ஆழமான அழகான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற நல்ல வார்த்தை என்னன்னா, அன்பான மகனே மகளே, உனக்கு நான் உன் வாழ்க்கையில் இருக்கிற இருளில் விளக்கி நான் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிற தெய்வமாக நான் உனக்குள் வாழ விரும்புகிறேன் என்று. அன்பானவர்களே, இந்த வார்த்தையை நம்புங்கள். அவர் மேல நம்பிக்கை வைக்கிற எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, அந்த மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இருள் இருந்தாலும் சரி, அந்த இருளை மாற்றி வெளிச்சத்தை உண்டாக்கக்கூடியவர் தான் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தையை நம்புங்கள். நான் ஆண்டவரை நம்பியிருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில சில இருள்கள் இருக்கத்தான் செய்கிறது. எப்பொழுது எப்பொழுது என்று நான் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நடக்குமா நடக்காதா என்ற கேள்வியோடு இருக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு பேசுகிறார் என்று நான் இந்த வார்த்தையினை எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆம், உங்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், நிச்சயமாக உதிக்கும். ஆகவே நீங்கள் சீக்கிரத்தில் வெளிச்சத்தை காண்பீர்கள், வெளிச்சத்திலே வாழ்வீர்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் இன்பகரமான ஒரு வாழ்வையும் கொடுக்கும். ஆகவே கலங்காதீர்கள். அதி விரைவில் என் வாழ்க்கையில ஒரு நல்ல செய்தியை என் காதுல கேட்பேன், நல்ல காட்சியை என் கண்ணார நான் காண்பேன். என் வாழ்க்கையினுடைய தரம் எல்லா விதத்திலும் உயரப்போகிறது என்ற நம்பிக்கையோடு கர்த்தரின் வார்த்தை முன்னிட்டு வாழ்ந்து பாருங்கள். விசுவாசித்து அறிக்கை செய்யுங்கள். சீக்கிரத்தில் நீங்கள் வெற்றி அடைந்து அந்த வெற்றி களிப்பிலே நீங்கள் மிதப்பீர்கள் என்பதிலே சந்தேகமே இல்லை. இன்றைக்கும் உங்கள் வாழ்விலே ஒரு திருப்புமுனையினால், ஒரு மகிழ்ச்சியினால் கலங்காதீர்கள். நல்ல பிதாவே, உம்முடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய செம்மையான இருதயமுள்ளதான எங்களுக்கு எங்கள் வாழ்வில இருக்கக்கூடிய இருளை மாற்றி அமைத்து வெளிச்சத்தை கொடுக்கிற நல்ல தெய்வமாக இருக்கிறீர். அப்படிப்பட்ட வெளிச்சம் எங்கள் வாழ்க்கையில உண்டானதுக்காக நன்றியப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட வெளிச்சத்தின் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை பெற்று நீடோடி பிள்ளைகள் வாழ்வார்களாக. அவங்க வேண்டுதல்கள் நிறைவேறுவதாக, காரியங்கள் கைகூடி வருவதாக, அவங்க வாழ்க்கையில அவங்க கண்களிலிருந்து வந்த கண்ணீருக்கு ஒரு பதில் கிடைப்பதாக, எந்த விதத்திலும் இனி துக்கங்களை பார்க்காம வெற்றியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கண்டு அனுபவிப்பார்களாக. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, உங்களின் வாழ்க்கையில் இருக்கிற இருள் வெளிச்சமாகிற நல்ல நாள் இந்த நாள்.